குழந்தை உயிரும் காப்பாத்துறதுக்கு தாம்மா நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு.
டாக்டர்கிட்ட சொன்னப்ப அவங்க திட்டலையா அவரை?
திட்டினாங்கம்மா, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுப்பா, அந்த பொண்ணு உடம்பு பாரு, அந்த பொண்ணு எப்படி இருக்குன்னு. ஏன் அந்த மாதிரி இருக்கிற காரணமே அவங்க தாம்மா. எனக்கு மனசுல, எனக்கு உடம்புல அடிச்சா கூட வாங்கிக்குவோம்மா, மனசுல அவ்வளோ வேதனை இருக்கும்மா.
வீட்டில் என்ன ரொம்ப கொடுமைப்படுத்துவாரா?
இல்லைம்மா, அந்த வீட்டு உள்ள மட்டும் என்ன அவ்வளோ அடி அடிப்பாங்க.
அடிப்பாரா?
அடிப்பா.
எதுக்கு அடிக்கிறாரு?
நீ ஏன் பண்ண மாட்ற, அபார்ட் ஏன் பண்ண மாட்ற, எதுக்கு பண்ண மாட்ற? அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, அப்பா என்னை ரொம்ப இது பண்ணுறாங்க, எனக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு, நீ வா அப்பான்னு கூட்டுன்னு போன வந்தாங்கம்மா. அப்புறமேட்டு அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சு, சொல்லிட்டேன். ஏன்னா பிரச்சனை ஆயிடுமேன்ட்டு மறுபடியும் நான் சென்னைக்கு வந்துட்டேம்மா. அப்போ இவங்க இல்லை.
சொல்லாம கொள்ளாம வந்துட்டியா?
இல்லைம்மா, அப்பாவே எட்டுன்னு வந்து விட்டாரு. அப்போ அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணி விட்டு வந்தேன். மனசு வரல, விட்டுட்டு வரது மனசுல நான் இப்படியும் இருக்கேன், எதனா பிரச்சனை ஆயிடுமே, நான் என்னடா பண்றது கடவுளே, எனக்கு இந்த மாதிரி சூழ்நிலையை கொடுத்துட்டு நான் மறுபடியும் சென்னைக்கு வந்து எனக்கு ஒரு ஆதரவு தந்தாங்கம்மா. ரேவதின்ற ஒரு அக்கா பண்ணாங்க எனக்கு.
யார் அவங்க?
அவங்க அங்கே பக்கத்துல இருக்க கடை வச்சிருந்தாங்க.